கடத்தூரில் மின்சாரத்துறை பணியாளர்களுக்கு மின் பாதுகாப்பு குறித்து சிறப்பு வகுப்பு நடைபெற்றது. கடத்தூரில் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் சார்பில் கடத்தூர் கோட்டத்தில் பணிபுரிந்து வரும் மின் பணியாளர்களுக்கு மின் பாதுகாப்பு குறித்து சிறப்பு வகுப்பு இன்று நடைபெற்றது. இந்த பயிற்சி வகுப்பில் மின்சாரத்துறையில் பணியாற்றும் ஊழியர்கள் பாதுகாப்பு உர உபகரணங்களை அவசியம் எடுத்துச் சென்று பயன்படுத்த வேண்டும், உயிருக்கு கடமைக்கும் பாதுகாப்பாக பணியாற்ற வேண்டும், பணியின் போது எர்த்தலாடு அவசியம் பயன்படுத்த வேண்டும், எச்சரிக்கையோடும் விழிப்புணர்வோடும் இருக்க வேண்டும் என்பது குறித்து விளக்கி பேசினார்கள். நிகழ்ச்சியில் தருமபுரி மேற்பார்வை பொறியாளர் கோமகள், திருவண்ணாமலை மாவட்ட செயற்பொறியாளர் ஜெயலட்சுமி, தருமபுரி செயற்பொறியாளர் பொது சோபனாதேவி, கடத்தூர் செயற்பொறியாளர் பொறுப்பு சுப்பிரமணியன், கடத்தூர் உதவி செயற்பொறியாளர் அருண் பிரசாத், மொரப்பூர் உதவி செயற்பொறியாளர் ரமேஷ், திருவண்ணாமலை மாவட்ட உதவி செயற்பொறியாளர் விஜய் மற்றும் கடத்தூர் மின் கோட்டத்திற்குட்பட்ட உதவி செயற்பொறியாளர்கள், அலுவலர்கள், பணியாளர்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் இந்த பயிற்சி வகுப்பில் பங்கு பெற்றனர்.
சேஃப்டி கிளாஸ் நடந்ததுக்கு பிறகு கூட நம்ம போடலாம்.